வணக்கம் நண்பர்களே, Cinema Kadhaippom யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய வெள்ளித்திரை நிகழ்ச்சியில் இன்னைக்கு வெளியாகி இருக்கும் புதிய திரைப்படங்களை பற்றி பார்க்கலாம். முதல் திரைப்படம் தீயவர் குலை நடுங்க. இந்த படத்தை GS arts நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை தினேஷ் லக்ஷ்மணன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் அர்ஜுன், ஐஸ்வர்யா ராஜேஷ் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து மாஸ்க். இந்த படத்தை பிளாக் மெட்ராஸ் ஃபிலிம்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை we Karnan Ashok இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் கவின், ஆண்ட்ரியா உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து மிடில் கிளாஸ். இந்த படத்தை Axis film factory, good show ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை கிஷோர் முத்துராமலிங்கம் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் முனிஷ்காந்த், விஜயலட்சுமி உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து எல்லோ. இந்த படத்தை கோவை ஃபிலிம் ஃபேக்டரி நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஹரி மகாதேவன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் பூர்ணிமா ரவி, வைபவ் முருகேசன் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து இரவின் விழிகள். இந்த படத்தை மகேந்திரன் ஃபிலிம் ஃபேக்டரி நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை சிக்கல் ராஜேஷ் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் மகேந்திரா, நீமா ரே உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி. இந்த படத்தை ஸ்ரீ RR movies நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை AP Rajiv இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஆதித் சிலம்பரசன், காயத்ரி ரீமா உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து சிசு ரோட் டு ரிவெஞ்ச். இந்த படத்தை stage 6 films, sub zero film entertainment, good chaos ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஜல்மாரி ஹெலந்தர் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஜார்மா தாமிலா, ஸ்டீஃபன் லேங் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து விக்கெட் ஃபார் குட். இந்த படத்தை Universal Pictures, Mark Platt Productions ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஜான் எம் சூ இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் சிந்தியா எரிவோ, அரியானா கிராண்டே உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் அன்பர்களே இந்த வாரம் வெளியாகி இருக்கும் புதிய திரைப்படங்கள். உங்களுக்கு பிடிச்ச படங்களை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் Cinema Kadhaippom. நன்றி.